ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 4 பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு 4 பேரோ அதே போல இந்த பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த 12 ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். இந்த பதிவுகளில் வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். thulam இந்த வருடம் வந்து தூள் பறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா சொல்லிட்டீங்க, இது வரைக்கும் சிறப்பா செயல்பாடு இல்லாதவங்க, ரொம்ப குழப்பத்துக்குள்ள மாட்டிருந்தவங்க, ஒரு மனநிறைவின்மையா இருந்தவங்க, எடுத்த காரியம் எல்லாமே ஒரு தடங்கள், தாமதம், ஒரு வேலைக்கு போனா கூட அங்க வந்து வேலை இருந்தாலும் அங்க சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி, எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையில ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருந்தது. நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. இந்த காலகட்டம் பாக்கிய சனியாக வருகிறார். இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு யோகரா இருந்தா கூட அந்த 4ஆம் இடம் என்ற கூடிய அந்த சுகஸ்தானத்தை தடை செய்தார். யாருக்கு தான் நான் உழைச்சேன்னு தெரியல, என் வாழ்க்கை தியாக வாழ்க்கை ஆயிடுச்சே, குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை தான் பார்த்து பார்த்து பூர்த்தி செஞ்சேன், எனக்காக நான் வாழலாமா அப்படின்னு நிறைய அங்கலாய்ப்பு. இந்த 1.5 வருட காலங்களாக அவங்க பட்ட ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு தெளிவே இருந்திருக்காது. இப்ப தெளிவு வட்டத்துக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் துலாமிற்கு தொட்டது துலங்கும் பொற்காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. முதல்ல ஜீவனம் தான், தொழில் ரொம்ப சிறக்கும். இது வரைக்கும் உங்களுடைய திட்டமிடல் ரொம்ப சிறப்பா செஞ்சுக்குவீங்க. இவ்வளவு நாள் வந்து நம்ம பட்டாச்சு கஷ்டம், இனி வரக்கூடிய காலங்கள்ல இனிமே இதே மாதிரியே போய்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு காலகட்டம் ஏறுது, ஒரு காலகட்டம் இறங்குது. ஏன்னா தராசு இல்லையா, ரெண்டு இடையும் சரியா இருக்கிறதுக்கே நீங்க வந்து அதை சரிசமமா வைக்கிறதுக்கே உங்க வாழ்நாள் வந்து சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சந்தோஷத்தை கிடைக்கும் போது அனுபவித்துக்கக்கூடிய ராசி நீங்க. உங்களுக்குன்னு சந்தோஷத்தை நோக்கி நீங்க காத்திருக்க முடியாது. சந்தோஷம் எப்ப கிடைக்குதோ அப்ப அனுபவித்துக் கொள்ளக்கூடிய ராசி. இந்த காலகட்டம் துலாமிற்கு அனைத்தும் அட்டகாசமான பலன்கள். 6இல் ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். குருவானவர் ஆரம்பத்துல 7, அதுக்கப்புறம் 8, அதுவும் ரொம்ப சிறப்பு. இது வரைக்கும் பட்ட வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் களைஞ்சி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம். தொழில இவர் தான்ப்பா, இன்னார் தான்ப்பா, இவரை விட்டா வேற யாரும் இல்லப்பா அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஒரு அப்பா என்னைக்காவது எனக்கு அந்த ஒரு ஏக்கம் போச்சு அப்படின்ற சொல்றக்கூடிய வாய்ப்பு, ஏக்கம் தீர்ந்து ஏற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம், நல்ல கல்வி, விருப்பப்பட்ட கல்வி கிடைச்சிச்சுன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம படித்த, நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைப்பது, வெளிநாட்டு கல்விக்கான ஒரு வங்கிகளில் ஒரு லோன் கிடைப்பது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பிஸ்னஸ் வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், ஒரு முதலீடு போடு பண்ணுற தொழிலாக இருந்தாலும், இல்லை ஒரு 4 பேரை வச்சு வேலை செய்கிறதா இருந்தாலும், தொழிலில் நல்ல மேன்மை, முன்னேற்றம், ஒரு பல கிளைகளை உருவாக்குவது, பிஸ்னஸை நல்லா பேசி லாபகமாக முடிப்பது, நல்ல ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த துறையாக இருக்கிறவங்க, அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் இப்போ ஒரு தன்னம்பிக்கை தைரியம்லாம் நல்லா அதிகரிப்பது, நல்ல ஒரு தனலாபம் நல்லா இருக்கும். இது வரைக்கும் பண வருவாயே இல்லை, கடன் பிரச்சனையாக இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் கடன் அடையும்னு வந்துன்னு சொல்லலாம். குழந்தை பேரு, இது வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து தையிலேயே நம்ம முகூர்த்தம் பேசி முடிச்சு இனி வரக்கூடிய காலகட்டங்களை நல்லா திருமணம் வைத்து விட வேண்டியதுதான். அதே போல வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான ஒரு தரம் உயர்வது, அங்கே ஒரு பிஆர் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். கணவன் மனைவி சண்டை போட்டு கொண்டிருந்தவங்களாம் இந்த காலகட்டம் இணக்கமாயிடுவாங்க. என் மேலதான் தப்பு, இல்லை என் மேலதான் தப்புன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த தவறை வந்து ஏற்றுக்கொள்வதில் வந்து ரொம்ப இணக்கம் காணப்படும். அப்போ அன்பு இருக்கிற இடத்துல தானே அங்கே வந்து அதிகப்படியான ஒரு எல்லாமே சரண்டர், ஒரு முழு சரணாகதி ஆகக்கூடிய நிலைமை. முழு சரணாகதி யார் ஆகிறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைகிறவங்க. மன்னிக்கிறவங்க தான் என்னைக்கும் வெற்றி பெற்றவங்க, விட்டு கொடுத்து போறவங்க என்னைக்கும் வெற்றி பெற்றவங்க. இதை புரிந்து கொள்ளுங்க. எனக்கு கோவப்படுது, நான் கோவப்பட்டு பேசுறவங்கெல்லாம் காரியத்தை சாதித்தவர்களாக ஆகிவிட முடியாது. ஒருத்தருக்காக எங்க வந்து ஒருத்தர் முழுமையா இறங்கி சரணாகதி ஆயிடுறாங்களோ அந்த இடத்துல அந்த அன்பிற்குரியவர்கள் தான் அங்க வெற்றி அடைகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் துலாமிற்கு அனைத்து வகையிலையுமே ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, தங்கத்தில் முதலீடு செய்கிறவர்கள் நீங்களே அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு நிரந்தர சொத்து அமையிறது. இந்த காலகட்டம் வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்களை இது வரைக்கும் ஒரு மருத்துவம்லாம் பார்த்து சரியாகாதவங்களாம் இப்போ வேற மருத்துவம்லாம் நம்மளுக்கு கை கொடுக்கறது. ஆன்மீக பயணங்கள், பெரியவர்கள் வந்து நீண்ட தூர தல யாத்திரை மேற்கொள்வது. இந்த காலகட்டம் வந்து இந்த பாத யாத்திரை செய்கிறவங்களுக்குலாம் அவங்களால முயன்ற உதவிகளை செய்யுங்க. இந்த பழனிக்கு பாத யாத்திரை செல்வாங்க, இல்லை வேற ஏதாவது கோயில்களுக்கு பாத யாத்திரை செல்வது, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா அந்த மாதிரி வேண்டுதல் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. தான தர்மங்கள் பண்ணுங்க. ஒரு சிலர்லாம் வந்து இந்த தசாபுதிலாம் சிறப்பாக இல்லைன்னா பணத்தை எடுத்துட்டு போய் எங்கேயும் முடக்கி ஏமாந்துடக்கூடாது. அதுலேயும் வந்து இங்கே கவனமாக இருக்கணும் துளாராசி. ஏன்னா 12 கேதுவா, ஒரு சிலர் கேது தசா புத்திலாம் நடக்கும்பொழுதுலாம் இந்த பணத்தை வந்து இந்த கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நம்பி ஏமாந்த விடதெல்லாம் கூடாது. அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் இருந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. மற்றபடி பணம் சார்ந்த விஷயங்களாகட்டும், பத்திரம் சார்ந்த விஷயங்களாகட்டும் கவனம் தேவை. முதலீடுகளில் கவனம் தேவை. நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஒரு ஃபிக்ஸடோ இல்லை ஒரு இடத்துல போடுறதோ ஒரு நகையில போடுறதோ எந்த ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனம் தேவை. திட்டமிட்டு செலவுகளை செய்யணும். இந்த காலகட்டம் வருவாய் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம இது பண்ணக்கூடாது. யூக வணிகங்களில் வந்து இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்களெல்லாம் ஒரு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே நல்ல பொருளாதார வருவாய் கிடைப்பதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. துலாம் இந்த காலகட்டம் கொடி பறக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசியல் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. உங்களெல்லாம் வந்து இந்த மக்களுடைய செல்வாக்கெல்லாம் இப்ப நீங்க வந்து அதை சொத்தா வந்து சேர்த்து வைத்துக் கொள்ளணும். தன்னலம் கருதாமல் செயல்படும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்க உங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் துவங்கும் பொழுது தடையே இல்லாமல் அந்த காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பா நிறைவேறும். இல்ல வேண்டுதலே வைக்கல, குலதெய்வ கோயிலுக்கு போய் அந்த வேண்டுதலை நிறைவேற்ற போறன்றவங்களும் இந்த காலகட்டம் நிறைவேற்றிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த அந்த மன தொய்வு, பொருளாதார முடுக்கம், உங்க உடல் சுணக்கம் அனைத்தும் தகர்த்தெறிந்து ஒரு புது பொலிவுடன் நம்பிக்கையுடன் துலாம் வந்து உலா வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறப்பாக சமூகத்தில் நல்ல பேர் புகழ் அங்கீகாரத்துடன் வாழக்கூடிய காலகட்டம். என்ன தசாபுதி சிறப்பு இல்லைன்னா மட்டும் கொஞ்சம் அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உடல் ஆரோக்கியத்திலையும் சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் துலாம் வந்து நிறைய தான தர்மம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. தம்பதி சமேதரா இருக்கிற முருகரை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு 9 தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். சாம்பார் சாதம் வந்து தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தன வருவாய் மட்டுமன்றி சமூகத்தில் நல்ல மதிப்பு, பேர், புகழ், அங்கீகாரம் கிடைக்கும். மலை மேல் இருக்கக்கூடிய முருகன், நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்வில் ஏற்றம் மட்டுமே அதிகரித்து காணப்படும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் நீங்களும் உங்களுக்கு ஏற்றாற்போல ஒரு தொழில் செய்தீங்கன்னா அதுவும் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பிரயாணங்கள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உடல் ஆரோக்கியத்துல ஏன்னா இயற்கையுடைய மாறுபாடே இனிமே நம்ம புது புது விதமான நோய்களோடெல்லாம் நம்ம எல்லாமே போராடி அதுலெல்லாம் இருந்து நம்ம கடந்து வரணும். உணவு பழக்க வழக்கங்களிலும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் என்னைக்கும் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி உச்சமாகக்கூடிய ராசி. ஆனால் எலும்பு தேய்மானம் கண்டிப்பா இருக்கும். ஒரு நாள்பட்ட நோய்க்கு ஆட்படக்கூடியவர்களும் நீங்களே. அதனால உணவு பழக்க வழக்கங்கள்ல முறையாக கையாளுங்க. மெடிடேஷன், யோகா, தியானம் பண்ணும் பொழுது ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுடலாம். வாழ்க்கையை ஒரு திட்டமாக வடிவமைத்து செல்லக்கூடியவர்கள் நீங்கள். அந்த இடத்துல தான் இப்போ உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் அமர்ந்திருக்கிறார். அப்ப சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு ஒரு சொல்லாடல் இருக்கு. அப்ப ஒரு வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறப்பான வருமானத்தை பெறுவதற்கான ஒரு வழிவகையையும் அமைத்துக் கொள்வதற்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்களிலும் பாக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் விரைந்து களமிறங்கி சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ள தயாராகுங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.